maiyam ஊடக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். மஹிந்தவின் உயிருக்கு அரசாங்கமே பொறுப்பு, கைவிரித்தது மொட்டு கட்சி. மட்டக்களப்பில் சாணக்கியன் சிறிநேசன் உட்பட எழுவருக்கு எதிராக தடையுத்தரவு. ஆறு லட்சம் ரூபாவால் அதிகரிக்கும் முச்சக்கர வண்டி விலை. மூன்று நாட்களாக யாழ் மாநகர சபையினால் வழங்கப்படும் குடிநீர் தொடர்பில் மக்கள் விசனம். யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தமிழ் மக்களுக்கு எதிரான கருத்துக்கள் முன்வைப்பு. வவுனியாவில் இளைஞர் மீது தாக்குதல், வைத்தியசாலையில் அனுமதி. சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டித்து வடக்கு கிழக்கில் போராட்டம். பிரான்சில் முதியோர் காப்பகத்தில் இடம்பெற்ற அனர்த்தம், கருகி மாண்டனர் முதியவர்கள். இஸ்ரேல் நடத்திய பயங்கர தாக்குதல், பாலஸ்தீனர்கள் ஐம்பது பேர் சுட்டுக் கொலை. பாதுகாப்பு படையினர் நடத்திய அதிரடி தாக்குதலில் நான்கு பயங்கரவாதிகள். மெக்சிகோவுக்கு விதிக்கப்பட்ட இருபத்தைந்து சதவீத இறக்குமதி வரியை தற்காலிகமாக இடைநிறுத்திய அமெரிக்கா. சிரியாவில் கார் குண்டு வெடிப்பு, பலி எண்ணிக்கை இருபதாக உயர்வு. தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லம் ஒப்படைக்கப்பட்டதை தொடர்ந்து அவரது உயிருக்கு ஏற்படும் அச்சுறுத்தலுக்கு அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும் என பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிட்டால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேற தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு நல்லாட்சி அரசாங்கத்தில் மஹிந்த ராஜபக்ஷ கூறிய இல்லம் உத்தியோகபூர்வமாக வழங்கப்பட்டுள்ளதால் அதிலிருந்து வெளியேற விரும்பினால் அது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அப்படியொரு அறிவிப்பு வெளியிடப்பட்டால் மஹிந்த ராஜபக்ஷ ஒரு கணம் கூட அங்கே தங்க மாட்டார் என்றும் அது குறித்து இங்கும் அங்கும் அறிக்கைகளை வெளியிடுவதில் எந்தவித அர்த்தமும் இல்லை எனவும் சாகர காரியவசம் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பில் சுதந்திர நிகழ்வுகளை பாதிக்கும் வகையில் எந்தவொரு ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்வதற்கு எதிராக ஏழு நபர்களுக்கு தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு தலைமை காவல் நிலைய பொறுப்பு அதிகாரியினால் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையின் பிரகாரம் இந்த தடையுத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மட்டக்களப்பு காந்தி பூங்கா பிரதேசத்தில் நடைபெறவிருக்கும் சுதந்திர தின நிகழ்வுகளை பாதிக்கும் வகையிலான எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தையோ சட்டவிரோத செயற்பாடுகளையோ மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதிபதிகளுக்கு எல்லைக்குட்பட்ட எந்தவொரு பகுதியிலும் மேற்கொள்ளக்கூடாது என குறித்த நபர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. அத்தோடு இலங்கை குடியரசின் தேசிய தினம் கொண்டாடப்பட வேண்டியது இலங்கை ஜனநாயக குடியரசின் அரசியலமைப்பின் எட்டாவது சரத்தில் கூறப்பட்டுள்ளமையும் தடையுத்தரவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நபர்களின் பெயர்களும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சபாரத்னம் சிவயோகநாதன் அல்லது சீலன், இணையம் அரசு சார்பற்ற குழுவின் தலைவர். ஞானமுத்து சிறிநேசன், நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ் தேசிய கூட்டமைப்பு. ராசமாணிக்கம் சாணக்கியன், தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர். அமலன் அமலநாயகி, மட்டக்களப்பு மாவட்ட காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தின் தலைவி. இளைய தம்பி ஸ்ரீநாத், சகாயராசா சுகந்தினி, இருதயம் செல்வகுமார் அல்லது செல்வா. மேற்குறிக்கப்பட்ட நபர்களுடன் சேர்ந்து செயற்படும் வேறு நபர்களும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளனர். புதிய வரி திருத்தத்திற்கு அமைய முச்சக்கர வண்டி மற்றும் உந்துருளிகளை அதிக விலைக்கு விற்பனை செய்ய வேண்டி ஏற்படும் என வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். சிலோன் மோட்டார் ட்ரேடர்ஸ் ஒழுங்கமைப்பின் தலைவர் என்று பெரேரா செய்தி சேவையுடன் இணைந்து நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி மூன்று லட்சம் ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட உந்துருளி ஒன்று இறக்குமதி தடை தளர்த்தப்பட்டதுடன் விதிக்கப்பட்ட வரி காரணமாக ஏழு லட்சம் ரூபாவாக அதிகரிக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இறக்குமதி செய்யப்பட்ட முச்சக்கர வண்டி ஆறரை லட்சம் ரூபாவால் அதிகரிக்கக்கூடும். அதே நேரம் இரண்டு அல்லது மூன்று மில்லியன் ரூபாய்களுக்கு இருந்த வாகனங்கள் ஏழு மில்லியன் ரூபாய் வரைக்கும் அதிகரித்துள்ளது. இறக்குமதி தடை நீக்கப்பட்டதன் பின்னர் பல்வேறு வகையான வரிகள் அமுலாக்கப்படுகின்றன. இதன் காரணமாக வாகனங்களின் விலைகள் நூற்றி அறுபது முதல் இருநூற்றி அறுபது சதவீதம் வரையில் அதிகரிப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தற்போதைய நிலையில் வாகனங்களை கொள்வனவு செய்வது தொடர்பாக பொதுமக்கள் தங்களது நிதி நிலைமைகளை கருத்தில் கொண்டே தீர்மானங்களை எடுக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த வரி அதிகரிப்பானது தற்போதைக்கு குறைக்கப்படாது என அரசாங்கம் தங்களிடம் தெரிவித்திருப்பதாகவும் சிலோன் மோட்டார் ட்ரேடர்ஸ் ஒழுங்கமைப்பின் தலைவர் என்று பெரேரா தெரிவித்துள்ளார். நாட்டிற்கு புதிய மகிழுந்து முச்சக்கர வண்டி மற்றும் உந்துருளி பாரவூர்தி பேருந்து ஆகியவற்றை இறக்குமதி செய்யும் Toyota Lanka, Standard Motors, United Motors, Kia Motors, T V S Lanka, Lanka Ashok Leyland, David Pieris ஆகிய இருபத்தி நான்கு நிறுவனங்கள் சிலோன் மோட்டார் ட்ரேடர்ஸ் ஒழுங்கமைப்பிற்குள் உள்ளடக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கடந்த மூன்று நாட்களாக யாழ் மாநகர சபையினால் வழங்கப்பட்டுள்ள குடிநீரில் சிவப்பு மண் கலந்துள்ளதால் நீர் சிவப்பு நிறமாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நீர் பாவனையாளர்கள் யாழ் மாநகர சபை அதிகாரிகளுக்கு அறிவித்தும் இதுவரையில் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படாத நிலையில் தொடர்ந்தும் சிவப்பு நிற நீர் குடிமக்களுக்கு விநியோகிக்கப்படுவதாக பிரதேசவாசிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இந்த நீரை அருந்தவே முடியாது எனவும் ஏனைய செலவு நடவடிக்கைகளுக்கும் சமையலுக்கும் கூட இதனை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை காணப்படுவதாகவும் யாழ்ப்பாண மக்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் யாழ் மாநகர சபையின் மாநகர ஆணையாளரிடம் வினவிய போது யாழ்ப்பாணத்தில் நீர் வழங்கல் அமைப்பில் ஏற்பட்டுள்ள குறைபாட்டை சரி செய்வதற்காக திருத்த பணிகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னரே இவ்வாறு நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார தலைமையில் இடம்பெற்ற யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தமிழ் மக்களின் அபிலாசைகளுக்கு முரணான பல விடயங்கள் கதைக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி கனகரத்தினம் சுகாஸ் குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் அவர் யாழ் மக்களின் வாக்குகளை பெற்றுச் சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மிக மோசமான செயலை மேற்கொண்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளுக்கு நட்டஈடு வழங்கப்பட வேண்டும் எனவும் தையிட்டி விகாரையை அகற்றுவதற்கு பதிலாக மக்களுக்கு மாற்று காணிகளை வழங்குமாறும் ஒரு எம்பி கூறியுள்ளார். இவ்வாறானவர்கள் அரசினுடைய ரகசிய முகவர்களாக செயற்பட்டு எஞ்சியிருக்கின்ற தமிழ் தேசியத்தையும் தமிழினத்தின் நலனையும் அளிக்கப் போகிறார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வவுனியா தவசிக்குளம் பகுதியில் விளையாட்டு மைதானத்தில் வைத்து இளைஞர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. காயமடைந்த அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் வவுனியா தவசிக்குளம் பகுதியில் இரண்டு அணிகளுக்கிடையில் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றுள்ளது. இதன்போது குறித்த மைதானத்துக்குள் வந்த சிலர் விளையாட்டில் ஈடுபட்ட இளைஞர் ஒருவர் மீது தாக்குதல் நடாத்தியதுடன் விளையாட்டு நிகழ்வுக்கு வழங்கப்படவிருந்த வெற்றி கிண்ணங்கள் மற்றும் கதிரைகளையும் உடைத்தெறிந்துள்ளனர். காயமடைந்த இளைஞர் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அங்கு பெறப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமைய விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் சுதந்திர நாளை கரிநாளாக அனுஷ்டித்து போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இலங்கையின் சுதந்திர தினத்தை தமிழ் தேச மக்கள் சுதந்திர தினமாக கருதுவதில்லை. இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்த பின்னர் கொண்டு வரப்பட்ட புதிய அரசியலமைப்பை தமிழ் மக்கள் நிராகரித்தே வந்திருக்கின்றனர். அந்த அரசியலமைப்புகள் மூன்றும் ஒற்றையாட்சி அரசியலமைப்பின் அடிப்படையில் கொண்டு வரப்பட்டதை தமிழ் மக்கள் நிராகரித்திருந்தனர். அதே போன்று இப்போதும் புதிய அரசியலமைப்பு கொண்டு வரும் நடவடிக்கைகள் தான் முன்னெடுக்கப்படுகின்றன. இவ்வாறான ஒற்றையாட்சி அரசியலமைப்பை தமிழ் மக்கள் எப்போதும் நிராகரிப்பார்கள். அடிமை சாசனத்தின் அடையாளமாக இருக்கின்ற ஒற்றையாட்சி அடையாளங்களை நிராகரிக்கின்ற அதே வேளையில் தமிழ் தேசிய கீதம் பாடுவதால் எந்தவித மாற்றமும் ஏற்பட போவதில்லை. இவ்வாறான நிலைமையில் ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினத்தை கரிநாளாகத்தான் பார்ப்பது எம்முடைய மரபாக இருக்கின்றது. அவ்வாறு வடக்கு மற்றும் கிழக்கில் நடக்கவுள்ள இந்த கரிநாள் போராட்டத்தில் நாங்களும் கலந்து கொள்ள உள்ளோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் ஏற்பாட்டில் வடக்கில் கிளிநொச்சியிலும் கிழக்கில் மட்டக்களப்பிலும் கரிநாள் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் கட்சி பேதங்களுக்கு அப்பால் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள ஒரு அடுக்குமாடி கட்டிடத்தில் உள்ள முதியோர் காப்பகத்தில் பற்றிய தீயினால் மூன்று முதியவர்கள் கருகி மாண்டனர். மேலும் ஒன்பது பேர் தீ காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த காப்பகத்தில் எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட முதியவர்கள் பராமரிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த காப்பகத்தில் உள்ள சலவை அறையிலேயே திடீரென தீப்பிடித்தது. பின்னர் மளமளவென மற்ற பகுதிகளுக்கும் தீ வேகமாக பரவியது. இதனால் அங்கிருந்தவர்கள் அலறி அடித்துக் கொண்டு வெளியேறினர். இதனை அடுத்து அங்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீச்சி அடித்தனர். அவர்களின் சில மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீ அணைக்கப்பட்டது. ஆனால் அதற்குள் தீயில் கருகி மூன்று முதியவர்கள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். படுகாயமடைந்த ஒன்பது பேர் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஜெனின் துல்கரை மற்றும் தமுன் பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சண்டை மற்றும் ட்ரோன் தாக்குதலில் பாலஸ்தீனிய பயங்கரவாதிகள் ஐம்பது பேர் கொல்லப்பட்டனர் என இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. காசாவை ஆளும் ஹமாஸ் படையினர் இஸ்ரேலுக்குள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி நுழைந்து பொதுமக்கள் தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு பேர் உட்பட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பேரை படுகொலை செய்தனர். இதனை அடுத்து காசாவில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி பதினேழு பேர் உயிரிழந்தனர். இதற்கிடையே காசாவில் போர் நிறுத்தம் அமலில் உள்ள நிலையில் மேற்கு கடற்கரை பகுதியில் இஸ்ரேல் ராணுவத்தினர் அதிரடி தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையில் ஜெனின் அகதிகள் முகாம் பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் இருபது கட்டிடங்கள் தரைமட்டமானது. ஒரே நேரத்தில் ஏராளமான குண்டுகளை வீசி இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியதால் அப்பகுதி புகைமூட்டமாக காட்சியளித்திருந்தது. உள்ளூர் தீவிரவாத அமைப்பினரின் மறைவிடங்கள் மற்றும் ஆயுத பதுக்கல் மையங்கள் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஜெனின் துல்கரை மற்றும் தமுன் பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சண்டை மற்றும் ட்ரோன் தாக்குதலில் பாலஸ்தீனிய பயங்கரவாதிகள் ஐம்பது பேர் கொல்லப்பட்டனர் என இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானின் பாலுசிஸ்தான் மாகாணத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பாதுகாப்பு படையினர் மீது பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் பாதுகாப்பு படையினர் பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இதனை அடுத்து நாடு முழுவதும் பயங்கரவாத ஒழிப்பு நடவடிக்கையை பாதுகாப்பு படையினர் தீவிரப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் அந்நாட்டின் ஹைபர் பக்துவா மாகாணம் ராய் இஸ்மாயில் கான் மாவட்டம் குலசி பகுதியில் பாதுகாப்பு படையினர் நேற்று அதிரடி தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது நடந்த மோதலில் நான்கு பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதில் சிலர் ஆப்கானிஸ்தானைச் சேர்ந்த பயங்கரவாதிகளும் உள்ளடங்குவார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் கடந்த மாதம் பதவியேற்றார். பதவியேற்றது முதல் அதிரடி நடவடிக்கையில் அவர் இறங்கியுள்ளார். உலக சுகாதார அமைப்பில் இருந்து வெளியேறுதல், பாரிஸ் பருவநிலை மாற்ற ஒப்பந்தத்தில் இருந்து வெளியேறுதல், அமெரிக்காவின் தென்பகுதியில் மெக்சிகோ எல்லைகளில் அவசர நிலையை பிரகடனப்படுத்தல் போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை அவர் எடுத்து வருகிறார். மேலும் பல்வேறு நாடுகள் மீது டொனால்டு ட்ரம்ப் அதிரடி வரி விதிப்பில் ஈடுபட்டு வருகின்றார். அந்த வகையில் கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீதமும் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு பத்து சதவீதமும் வரி விதித்து அவர் உத்தரவிட்டுள்ளார். கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் கச்சா எண்ணெய், இதர பெட்ரோலிய பொருட்களுக்கு பத்து சதவீத இறக்குமதியும் விதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியின் இந்த உத்தரவால் உலகம் அளவில் பெரும் தாக்கம் ஏற்பட்டுள்ளது. உலக அளவில் பங்குச்சந்தை கடும் வீழ்ச்சி அடைந்துள்ளது. அதேவேளை இருபத்தைந்து சதவீத இறக்குமதி விதிக்கப்பட்டது தொடர்பாக அமெரிக்க அதிபர் மெக்சிகோ ஜனாதிபதி குலியா சிபன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தையின் போது மெக்சிகோவில் இருந்து சட்டவிரோதமாக அமெரிக்காவிற்குள் நுழைபவர்களை தடுக்கவும், மெக்சிகோவில் இருந்து அமெரிக்காவுக்கு போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதை தடுக்கவும் தீவிர நடவடிக்கை எடுக்கப்படும் என ட்ரம்ப் இடம் குலோயா உறுதியளித்தார். மேலும் உடனடியாக மெக்சிகோவின் வடக்கு எல்லையில் அமெரிக்காவையொட்டிய பகுதிகளில் பத்தாயிரம் தேசிய பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுவார் எனவும் ஜனாதிபதி குலோயா உறுதியளித்துள்ளார்.
இந்த நிலையில் சட்டவிரோத குடியேறிகளை தடுத்து நிறுத்துவது, போதைப்பொருள் கடத்தல் சம்பவத்தை தடுத்து நிறுத்துவது தொடர்பாக டிரம்பிடம் மெக்சிகோ ஜனாதிபதி உத்தரவு அளித்தார். இதனைத் தொடர்ந்து மெக்சிகோவுக்கு விடுக்கப்பட்ட இருபத்தி ஐந்து சதவீத இறக்குமதி வரியை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இந்த உத்தரவு ஒரு மாதம் அமலில் இருக்கும் எனவும் அமெரிக்கா தெரிவித்துள்ளது. சிரியாவின் வடக்கு பகுதியில் உள்ள மன்பிஜ் நகரில் நேற்று மதியம் விவசாய தொழிலாளர்களை ஏற்றிக்கொண்டு வாகனம் சென்று கொண்டிருந்தது. அந்த வாகனத்தின் அருகே இருந்து நின்று கொண்டிருந்து வெடிகுண்டு நிரப்பப்பட்ட கார் திடீரென வெடித்து சிதறியது. இந்த சம்பவத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்த நிலையில் மேலும் பத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். தகவலின் விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்தனர். இந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த மேலும் ஐந்து பேர் உயிரிழந்தனர். இதனால் சிரியா கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை இருபதாக அதிகரித்துள்ளது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.